ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 2 முதல் ஆகஸ்ட் 8 வரை. ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை, விசாக நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 12ஆம் இடமான துலா ராசியில் சந்திரன் போகிறாரு விரயஸ்தானத்தில். செலவுகளுக்கு உண்டான அமைப்பு. ஏன்னா குரு வேற 8ல் இருக்கார், விசாகத்துக்கு அதிபதி. அவர் ராகுனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து ராகுவும் 4ல் இருக்கார். சுக்கிரனும் குருவோட சேர்க்கை பெற்று அதே ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் என்னென்னா, எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்த ஒரு பாசம், நேசம், அன்பு பரிமாற்றங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அப்செட்டாக இருக்குதே, நம்மளை புரிஞ்சு நம்ம மேலே அன்பு செலுத்த மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு உறவுகள் சார்ந்த வேதனையும், பணப்புழக்கத்தில் பிரச்சனைகள், கடனை எப்படி சரி கட்டுறது, நம்ம தொழிலை எப்படி மேம்படுத்துறது, வேலையில் எப்போ வளர்ச்சி கிடைக்கும், இப்படியெல்லாம் சிந்தனைகள் போகக்கூடிய நாள். மற்றும் நமக்கு ராகுவும் குருவும் சார பரிவர்த்தனை பெறுவது 4ஆம் இடம் 8ஆம் இடமாக இருப்பதனால அது வேலையும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். வேலையில் ஒரு நல்ல அப்ரிசியேஷன் இல்லை, டீக்ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்களே. இந்த நாளை நீங்கள் தியானம், ஜபம், அர்ப்பணிப்பு உணர்வு, சகிப்புத்தன்மை இதன் மூலம்தான் வெற்றி கொள்ள முடியும். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அனுஷ நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனி பகவான் 5ஆம் வீட்டில் மீனராசியில், அவரும் உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் சனி நமக்கு ஒரு சுப விளைவு பார்வைகளை தருகிறார். இதன் மூலம் என்ன தெரியுது? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட காரியங்கள், நம்ம திறமைகள் சம்பந்தப்பட்டது, வழிபாடு சம்பந்தப்பட்டது, உறவுகள் சம்பந்தப்பட்டது, சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் கூட சந்திரனுக்கும் சனிக்கும் கொஞ்சம் சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் கடமையை செய்கிறோங்கிற உணர்வோடு பண்ணணும். ரொம்ப எதிர்பார்ப்பு பண்ணும்போது ஒரு மன சலிப்பு ஏற்பட்டு போகும். நல்ல காரியம், சுபகாரியம், நல்ல உறவுகள், இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் தான் நடக்குது. ஆனால் மனம் சலிப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் சனி சந்திரனை சரணப்படுத்துகிறார். மறுநாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த அனுஷ நட்சத்திரம் காலையில் 9:11க்கு முடிஞ்சு கேட்டை நட்சத்திரம். இந்த நம்ம லக்னத்திலே தான் சந்திரன் இருக்கார். புதன் மாதிரி செயல்படுறார். புதன் நமக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய வீட்டில் வக்கரகதியில் சனி நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போவும் சனிக்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. ஆன்மீகத்துக்கும் ஒரு தீர்த்த யாத்திரை போன்ற வழிபாட்டு பிரயாணங்களுக்கும் இது சாதகமாக இருக்கிறது. மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்டது, கலை தொடர்பான விஷயங்கள், கமிஷன் வகை தொழில்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய நாள். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு தடைகளாக இருக்கும். அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி உற்பத்தி தொழிலில் இருக்கும்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பேசாமல் நம்ம மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். டிசைனிங்கு, டெஸ்டிங்கு, இது மாதிரி விஷயங்களை கையில் எடுத்து நீங்கள் இன்றைக்கி நாளை கடந்து செல்லலாம். மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட்டு 5ஆம் தேதி நண்பகல் 11:22க்கு இந்த கேட்டை முடிந்து மூல நட்சத்திரம் தொடங்குகிறது. தனுசு ராசிக்கு சந்திரன் நமக்கு 2ஆம் வீட்டில் போயிடுறாரு. கேதுவை போல இன்றைய பலனை தரக்கூடிய அமைப்பு. கேது நமக்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது பதவியை பற்றி சிந்தனை, பதவி, ப்ரமோஷன், புகழ், நமக்கு அதற்கான ஒரு காரியங்கள், ஈடுபாடுகள் இன்றைக்கி கிடைக்கும். தொழிலில் லாபங்கள் இருக்கும், பண வரவும் நல்லா இருக்கும், திருப்திகரமாக இருக்கும். அதே போல் சுக்கிரன் நமக்கு சுக்கிரனுடைய அமைப்பு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வேலையை செய்கிறோம், ஆனால் கஷ்டப்பட்டு செய்கிறோம், அல்லது ஒரு டைமுக்கு நடக்கலை, இந்த மாதிரி சில புகார்கள் வரும். பட் இருந்த போதிலும் அங்கே பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற புதனுடைய தொடர்பும் கேதுவுக்கு இருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு நமக்கு அந்தஸ்து கௌரவம் பாதிக்கப்படாமல் போகக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ இந்த மூலம் என்கின்ற கேது நம்முடைய ஜாதகத்தில் எப்படின்னு பார்க்கணும். நம்முடைய ஜாதகத்தில் அவர் 2, 6, 10லேயே தொடர்பாக இருந்தால் தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். அதே 5, 9 தொடர்பு பெற்றிருந்தால் இன்றைக்கி தொழில் மந்தமாக இருக்கும். அதே 8, 12 தொடர்பு பெற்றிருந்தால் கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாகும். இப்படியெல்லாம் நம்ம பலன்களில் டெப்த்தாக போகும்போது சில மாறுதல்களை நம்ம பார்த்துக்கலாம். ஆகஸ்ட்டு 6ஆம் தேதி இந்த மூல நட்சத்திரம் நண்பகல் 12:59க்கு முடிஞ்சு பூராட நட்சத்திரம் தொடங்குகிறது. ரெண்டாம் இடமான தனுசு ராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செயல்படும் போது சுக்கிரன் 8ஆம் வீட்டில் குருவோட சேர்ந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட 4, 8 அப்படிங்கிறதான் இன்றைக்கி வேலை செய்யும். தாய், மனை, பூமி, வீடு, வாகனம், சொந்த பந்தம் இது சார்ந்ததில் ஓரளவுக்கு நன்மையை கொடுத்தாலும் கூட மனசில் சலிப்பு, ஒரு தோல்வி பயம் மற்றும் நமக்கு பொருளாதார இழப்புகள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸில் கவனமாக இருக்கணும். சுகர் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக ஷூட்டப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 இனிப்பு கிரகங்கள் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அதுவும் 8ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் முன்னாலேயே அட்வான்ஸ்டாக கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான மெடிக்கேஷன் பண்ணிக்கிறது நல்லது. வியாழக்கிழமை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மதியம் 2 மணி வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் ஆயில்யத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி பெரிய சந்திப்புகள், பிரயாணங்கள் இது மாதிரி முயற்சிகளை எடுக்க வேண்டாம். பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு போக வேண்டாம். அன்றாட உழைப்பு, அன்றாட வேலை, நமது கடமைகள் என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இப்போ நமக்கு சூரியன் என்னதான் 9ல் இருந்தாலும், அவர் புதனோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் இந்த சுக்கிரன் தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கார், உபநட்சத்திரமாக இருக்கார். அதனால் 8ல் சுக்கிரன் இருக்கிறதுனால நமக்கு இன்றைக்கி 8ஆம் இடத்தினுடைய தாக்கம் ஏற்படும். 9ஆம் இடம் தடுக்கப்படுகிறது, 8ஆம் இடம் வேலை செய்கிறது. அப்போ நம்ம இன்றைக்கி பார்த்து ஒருத்தரை சந்திக்கலாம்னு நினைப்போம், தடையாயிரும். அதே மாதிரி மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமோ, பெரிய ஒரு ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதோ, ஒரு பெரிய உதவிகள் எதிர்பார்த்தது நினச்சிட்ருப்போம். ஸோ அதில் ஈடுபடாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. ஏன்னா 9ஆம் இடம் தடுக்கப்படுகிறது. தகப்பன் சம்மந்தப்பட்ட, அது அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இது மைனஸாக இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8ஆம் தேதி மதியம் 2:27 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம், மகர ராசியில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். இன்றைக்கி ப்ராஜெக்டெல்லாம் நல்லா போகும். ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன், அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கும். உறவுகள் சார்ந்த வகையில் திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறது, குழந்தை பிறப்பு, சுபகாரியங்கள் இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் சாதகமாக இருக்கிறது. நமக்கு தைரியத்தை கொடுக்கும். நம்மளுடைய அறிவு சார்ந்து வேலை செய்யும். இடமாற்றத்துக்கு வேலை செய்யலாம். அதே போல் வீடு விற்கிறது, வாகனம் விற்கிறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் நன்றாக நடக்கும். பாக்யாதிபதி அப்படின்ற அமைப்பில் சந்திரன் அதுக்குண்டான வழிபாடுகள் பண்ணுவாங்க. கோவிலுக்கு போய் கோயில் கோபுரத்தை தரிசிக்கிறதுக்கு இந்த நட்சத்திரம் மிக மிக சிறப்பான நட்சத்திரம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.